I welcome you to learn English. ரொம்ப கேஷுவலாக நம்ம தமிழில் பேசுகிற வாக்கியங்களை இங்கிலீஷில் எப்படி சொல்கிறது அப்படிங்கிறத பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவும் ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் தான் இருந்துச்சு. ரொம்ப கேஷுவலான வாக்கியங்கள் பார்த்தோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இது. ஸோ ஃபஸ்ட் வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். கேஷுவலான ஒரு தமிழ் வாக்கியம், எனக்கு நீ வேலையில் இருப்பேன்னு தெரியும். ஸோ இந்த சென்டென்ஸை நம்ம இங்கிலீஷில் சொல்லணும். ஆப்ஷன்ஸை பார்க்கக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்களாக ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் முடியலை அப்படின்னா மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இந்த எக்ஸசைஸ் வெறும் ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் மட்டும் இல்லை, ஒரு சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சரை தெரிஞ்சுக்கிற எக்ஸசைஸ் அண்டு சென்டென்ஸில் கிராமர் மிஸ்டேக் எப்படி இருக்கும், அந்த கிராமரில் என்ன மிஸ்டேக் வருது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிற எக்ஸசைஸ். ஸோ நீங்களாக சென்டென்ஸ் ஃப்ரேம் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். அதர்வைஸ் மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க. இந்த சென்டென்ஸ்க்கு நான் ஆன்சர் சொல்லிடுறேன். First sentence is the correct answer. I know you are busy. எனக்கு நீ வேலையில் இருப்பேன்னு தெரியும். ரொம்ப ஈஸியான சென்டென்ஸ் தான். Now try this sentence. இந்த விஷயத்தை இன்னும் நீட்டிக்காத. ஆப்ஷன்ஸ் பார்க்காம ட்ரை பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். Now try this sentence. Video pause பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இந்த விஷயத்தை இன்னும் நீட்டிக்காத, அதாவது இந்த விஷயத்தை இன்னும் இழுத்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லுவோம். சில நேரம் இந்த விஷயத்தை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிகிட்டே இருக்காத, அதை மறந்துடு அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த விஷயத்தை நீட்டிக்காதே அப்படின்னு சொல்கிறதுக்கு, அந்த நீட்டித்தல் அப்படிங்கிறதுக்கு இங்கே என்ன வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம்? ட்ராக் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி பப்ளிஷ் ஆன ரெண்டு டிரான்ஸ்லேஷன் வீடியோஸ்லேயும் நான் சொல்லியிருக்கேன், வார்த்தைகளில் டைரக்ட் மீனிங்கும் இருக்கும், இன்டைரக்ட் மீனிங்கும் இருக்கும். அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நம்ம மீனிங் எடுத்துக்கணும். That is very very important. Now look at this sentence. நீ பதில் சொன்னது சந்தோஷமாக இருக்குது. நான் ஒன்று கேட்டேன், அதுக்கு நீ பதில் சொன்னது சந்தோஷமாக இருக்குது. இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? I am glad you responded. You ரெஸ்பாண்டட்னு மட்டும் சொல்ல முடியாது. ஓகே, சந்தோஷமாக இருக்குது அப்படிங்கிறத சொல்லணும். So I am glad you responded. Next sentence, ஞாபகம் வச்சுக்கோ நான் இங்கே தான் இருக்கேன். ரொம்ப கேஷுவலான தமிழ் சென்டென்ஸ் தான். இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? ஞாபகம் வைத்துக்கொள், ரிமெம்பர் அப்படிங்கிற வார்த்தையில் சொல்லிடலாம். ஸோ இந்த இடத்துல வேர்பாக யூஸ் ஆகுது. Remember that I am around. I am around அப்படின்னா நான் உன்னை சுற்றி தான் இருக்கேன், அதாவது நான் உன் இடத்துல தான் இருக்கேன், நீ என்னை ஞாபகம் வச்சுக்கோ. நீ அந்த நிலைமையை ஹேண்டில் பண்ணது நல்லா இருந்துச்சு. ஓகே, கையாண்டது நன்றாக இருந்தது. ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சப்போஸ் முடியல அப்படின்னா மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத கண்டுபிடிங்க.
The way you handle the situation was good. இந்த மாதிரி the way you handled, the way you told, the way you solved, the way you analysed, இந்த மாதிரி வாக்கியங்கள் நிறைய ஃப்ரேம் பண்ணலாம். நீ உன் மனசை மாற்றினா எனக்கு சொல்லு. இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Let me know அப்படிங்கிறத எனக்கு தெரியப்படுத்து அப்படின்னு அர்த்தம். Let me know அப்படின்னு சொல்லுவோம். இந்த லெட் அப்படிங்கிற வேர்டில் டீயை ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டோம். ஓகே, சைலண்ட் ஆக்கிடுவோம். Let me know if you change your mind. எப்படி இந்த விஷயங்கள் போகும்னு எனக்கு தெரியல. இதுவும் நம்ம கேஷுவலாக பேசுகிற தமிழ் வாக்கியம் தான். இதை எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது அப்படிங்கிறத பாருங்கள். I am not sure how things will turn out. So again last வீடியோவில் நம்ம பார்த்தோம், திங்ஸ் அப்படின்னா பொருட்கள் அப்படின்னு அர்த்தமும் இருக்குது. இந்த இடத்துல விஷயங்கள் அப்படிங்கிறத குறிக்குது. ஸோ இந்த மாதிரி அந்தந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி வார்த்தைகளோட மீனிங் மாறும். அதில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். டைரக்ட் மீனிங்கும் இருக்கும், இன்டைரக்ட் மீனிங்கும் இருக்கும். நெக்ஸ்ட் தமிழ் சென்டென்ஸ். இதுவும் ரொம்ப கேஷுவலான தமிழ் வாக்கியம்தான். இன்றைக்கி நம்ம பிளான் பண்ணபடி நடக்கலைனா அப்படின்னு சொல்கிறோம். ஒரு கண்டிஷன் கொண்டு வர்றோம். ஆப்ஷன்ஸ் பார்க்காம சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். முடியலைன்னா ஆப்ஷன்ஸ் பாருங்கள். If today doesn't go as planned. இந்த சென்டென்ஸ் ஒரு இன்கம்ப்ளீட் சென்டென்ஸ். இந்த சென்டென்ஸ் இன்னும் முடியல. Okay, this is not a full sentence. நான் அங்கே ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்கேன், அந்த ஃபுல் ஸ்டாப்பை இக்னோர் பண்ணிருங்க. ஆக்சுவலி நோ இருக்குது. If today doesn't go as planned, இந்த சென்டென்ஸ்க்கு என்ன அர்த்தம்? இன்னைக்கு திட்டமிட்டபடி நடக்கலைன்னா பாதி சென்டென்ஸ் தான். இது கொஞ்சம் குழப்பமாக இருக்கிறது. ரொம்ப ஈஸியான ஒரு சென்டென்ஸ், ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. இது கொஞ்சம் குழப்பமாக இருக்குது. It's a bit confusing. Bit confusing. Bit அப்படின்னா சின்ன. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஸோ இந்த இடத்துல டென்ஸ் அப்ளை பண்ணி பாருங்க. நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், இனிமே வெற்றி பெறுவீர்கள். அப்போ ஃபியூச்சர் டென்ஸ், எதிர்காலம். You win அப்படின்னா நீங்கள் வின் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம், present tense. You won, WON won அப்படின்னு வாசிக்கணும். நீங்கள் ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு அர்த்தம், கடந்த காலம். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் 3 வீடியோஸில் பார்த்தோம். ஓகே, லாஸ்ட்டு வீடியோஸ் பார்க்காதவங்க லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கானது. பட் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறது மட்டும் எக்ஸசைஸ் இல்லை, சென்டென்ஸுடைய ஸ்ட்ரக்சர், கிராமர் மிஸ்டேக் அதெல்லாம் நோட் பண்ணுறது தான் இந்த எக்ஸசைஸ். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.